duraimurugan அவர்களுக்கு இந்த பதிவு. வெக்கமான சூடு சொரணித்த பொய்ச் செயலாளர் தானே. தெம்பு இருந்தால் ஸ்டாலினை கீழே இறக்கணும். இப்போ தலைவர்லேருந்து அவன் பிள்ளையும் கீழே இறக்கணும். உங்கள் பிள்ளைய சரி நீங்கள் கொள்ளடிக்கிறீங்க. வெக்கமான சொல்லி இந்த வயசுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தகுதியை பற்றி பார்லிமெண்ட் பேசுகிறதுக்கு ரெண்டு மொழி தெரிஞ்சால் பேசுகிறீங்க. இதுக்கே தகுதி இல்லை. நீங்கள் மற்றவங்கள பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன் வாயை மூடிட்டு இருக்கீங்க? இவ்வளோ வருஷமாக உழைச்சிங்களே, உங்களுக்கு கிடச்சது பலன் என்ன? ஜீரோ. வெக்கமான சூடு இருக்கா? உட்காந்து பக்கத்தில் வந்து பேசுகிறீங்க. தெம்பு இருந்தால் இன்றைக்கி அந்த கட்சியை வந்து பொதுநல மக்கள்கிட்டருந்து உண்டியல் குலுக்கி வாங்கி சம்பவம் பண்ணி அறிவாலயத்தை கட்டின இந்த கட்சியை ஒரு குடும்ப கட்சியாக்கி வேடிக்கை பார்த்துட்டு உங்களுக்கு வெக்கமான சூடு சொல்கிற இல்லை. நீங்கள் அன்பழகன் அவங்களாம், அன்பழகன் பெரியவர் இறந்துட்டார், அவருக்கு வந்து ஒன்றும் பேச முடியாது. இப்போ இருக்கிறது நீங்கள். உங்களுக்கு என்ன நடக்குது? நேரு போன்றவர்களை தற்குறியாக இருந்து பேசுகிறீங்களே, வெக்கமான சூடு இருக்குது. அடிமைகளாக இருக்கீங்களே. அடிமை விலங்கை உடைக்கிறதுக்கு அந்த கட்சியிலேருந்து இருக்கிற தலைமை பதவியிலேருந்து முதலமைச்சர் பதவியில் இருக்கிறது முயற்சி எடுங்க பார்ப்போம், அதுக்கப்புறம் பேசுவோம். அதுக்கு தகுதி இல்லை உட்காந்து பேசிக்கிட்டு அவங்க கொள்ளடி, நீங்கள் கொள்ளடிச்சு சமரசம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் ஒரு ஆள், உங்களுக்கெல்லாம் ஒரு பேச்சு, உங்களுக்கெல்லாம் அருது, இதெல்லாம் தேவையா? வெக்கமான சூடு சொரணம் இருந்தானாக்கா முதல்ல இந்த பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம். duraimurugan அவர்களுக்கு இந்த பதிவு. வெக்கமான சூடு சொரணத்தை பொய்ச் செயலாளர் தானே. தெம்பு இருந்தால் ஸ்டாலினை கீழே இறக்கணும். இப்போ தலைவர்லேருந்து அவன் பிள்ளையும் கீழே இறக்கணும். உங்கள் பிள்ளைய சரி நீங்கள் கொள்ளடிக்கிறீங்க. வெக்கமான சொல்லி இந்த வயசுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தகுதியை பற்றி பார்லிமெண்ட் பேசுகிறதுக்கு ரெண்டு மொழி தெரிஞ்சால் பேசுகிறீங்க. இதுக்கே தகுதி இல்லை. நீங்கள் மற்றவங்கள பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன் வாயை மூடிட்டு இருக்கீங்க? இவ்வளோ வருஷமாக உழைச்சிங்களே, உங்களுக்கு கிடச்சது பலன் என்ன? ஜீரோ. வெக்கமான சூடு இருக்கா? உட்காந்து பக்கத்தில் வந்து பேசுகிறீங்க. தெம்பு இருந்தால் இன்றைக்கி அந்த கட்சியை வந்து பொதுநல மக்கள்கிட்டருந்து உண்டியல் குலுக்கி வாங்கி சம்பவம் பண்ணி அறிவாலயத்தை கட்டின இந்த கட்சியை ஒரு குடும்ப கட்சியாக்கி வேடிக்கை பார்த்துட்டு உங்களுக்கு வெக்கமான சூடு சொல்கிற இல்லை. நீங்கள் அன்பழகன் அவங்களாம், அன்பழகன் பெரியவர் இறந்துட்டார், அவருக்கு வந்து ஒன்றும் பேச முடியாது. இப்போ இருக்கிறது நீங்கள். உங்களுக்கு என்ன நடக்குது? நேரு போன்றவர்களை தற்குறியாக இருந்து பேசுகிறீங்களே, வெக்கமான சூடு இருக்குது. அடிமைகளாக இருக்கீங்களே. அடிமை விலங்கை உடைக்கிறதுக்கு அந்த கட்சியிலேருந்து இருக்கிற தலைமை பதவியிலேருந்து முதலமைச்சர் பதவியில் இருக்கிறது முயற்சி எடுங்க பார்ப்போம், அதுக்கப்புறம் பேசுவோம். அதுக்கு தகுதி இல்லை உட்காந்து பேசிக்கிட்டு அவங்க கொள்ளடி, நீங்கள் கொள்ளடிச்சு சமரசம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் ஒரு ஆள், உங்களுக்கெல்லாம் ஒரு பேச்சு, உங்களுக்கெல்லாம் அருது, இதெல்லாம் தேவையா? வெக்கமான சூடு சொரணம் இருந்தானாக்கா முதல்ல இந்த பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம். duraimurugan அவர்களுக்கு இந்த பதிவு. வெக்கமான சூடு சொரணத்தை பொய்ச் செயலாளர் தானே. தெம்பு இருந்தால் ஸ்டாலினை கீழே இறக்கணும். இப்போ தலைவர்லேருந்து அவன் பிள்ளையும் கீழே இறக்கணும். உங்கள் பிள்ளைய சரி நீங்கள் கொள்ளடிக்கிறீங்க. வெக்கமான சொல்லி இந்த வயசுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தகுதியை பற்றி பார்லிமெண்ட் பேசுகிறதுக்கு ரெண்டு மொழி தெரிஞ்சால் பேசுகிறீங்க. இதுக்கே தகுதி இல்லை. நீங்கள் மற்றவங்கள பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன் வாயை மூடிட்டு இருக்கீங்க? இவ்வளோ வருஷமாக உழைச்சிங்களே, உங்களுக்கு கிடச்சது பலன் என்ன? ஜீரோ. வெக்கமான சூடு இருக்கா? உட்காந்து பக்கத்தில் வந்து பேசுகிறீங்க. தெம்பு இருந்தால் இன்றைக்கி அந்த கட்சியை வந்து பொதுநல மக்கள்கிட்டருந்து உண்டியல் குலுக்கி வாங்கி சம்பவம் பண்ணி அறிவாலயத்தை கட்டின இந்த கட்சியை ஒரு குடும்ப கட்சியாக்கி இதை வேடிக்கை பார்த்துட்டு உங்களுக்கு வெக்கமான சூடு சொல்கிற இல்லை. நீங்கள் அன்பழகன் அவங்கெல்லாம், அன்பழகன் பெரியவர் இறந்துட்டார், அவருக்கு வந்து ஒன்றும் பேச முடியாது. இப்போ இருக்கிறது நீங்கள். உங்களுக்கு என்ன நடக்குது? நேரு போன்றவர்களை தற்குறியாக இருந்து பேசுகிறீங்களே, வெக்கமான சூடு இருக்குது, அடிமைகளாக இருக்கீங்களே. அடிமை விலங்கை உடைக்கிறதுக்கு அந்த கட்சியிலேருந்து இருக்கிற தலைமை பதவியிலேருந்து முதலமைச்சர் பதவியில் இழுக்கிறது முயற்சி எடுங்க பார்ப்போம், அதுக்கப்புறம் பேசுவோம். அதுக்கு தகுதி இல்லை உட்காந்து பேசிக்கிட்டு அவங்க கொள்ளடி, நீங்கள் கொள்ளடிச்சு சமரசம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் ஒரு ஆள், உங்களுக்கெல்லாம் ஒரு பேச்சு, உங்களுக்கெல்லாம் அருது, இதெல்லாம் தேவையா? வெக்கமான சூடு சொரணை இருந்தானாக்கா முதல்ல இந்த பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.